ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? அன்னைக்கு நமக்கு மேம் பிஸ்னஸோட ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அடுத்ததாக டைப்ஸ் ஆஃப் பிஸ்னஸில் இண்டஸ்ட்ரியை பற்றி சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம அவங்கள்ட்ட இன்னொரு டைப்பான காமர்ஸ், அதாவது வணிகம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், போகலாமா? வாங்க வாங்க. Hi ma'am, how are you?
Hey Arun, I'm good good. How are you?
நான் நல்லா இருக்கேன் மேம்.
ஆக்சுவலி நானும் நினச்சிட்டே இருந்தேன் நீ வந்தா உனக்கு என்னென்ன சொல்லலான்னு.
சூப்பர் மேம், இன்னைக்கு நீங்கள் பிஸ்னஸோட இன்னொரு கிளாஸிஃபிகேஷனான காமர்ஸ், அதாவது வணிகம் பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம். சரி, பிஸ்னஸ்னா என்ன, அதோட கிளாசிஃபிகேஷனில் இண்டஸ்ட்ரினா என்னென்னலாம் உனக்கு புரிஞ்சுது தானே? இன்னைக்கு உனக்கு நீ சொன்ன மாதிரி காமர்ஸ் பற்றி சொல்கிறேன். நான் முன்னமே சொன்ன மாதிரி காமர்ஸ்னா பிஸ்னஸ் கனெக்ஷன். தெளிவாக சொன்னால் காமர்ஸ்னு சொல்லப்படுறது லார்ஜ் ஸ்கேலில் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸோட பையிங் அண்ட் செல்லிங். இதில் ஒரு குட்டி பிஸ்னஸ் ட்ரேட்ல இருந்து இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷன்ஸ் அண்ட் டீல்ஸ் வர எல்லாமே இன்க்ளூடட். பேசிக்காக காமர்ஸ் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ஒரு ப்ராடக்டை அதோட எண்ட் கன்சியூமர் வர கொண்டு போய் சேர்த்துறத என்ஷூர் பண்ணுது. இந்த ப்ராசஸ்க்கு நடுவில் இன்டர்மீடியரிஸும் இருக்காங்க, லைக் ஹோல்சேலர்ஸ், ரீட்டைலர்ஸ், பேங்கர்ஸ், சில ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. காமர்ஸ் இந்த எக்கனாமியோட வளர்ச்சிக்கு நிறைய வழிவகுக்குது. லைக் புஷிங் இன்னோவேஷன்ஸ், புது புது வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது, மக்களோட வாழும் தரத்தை இம்ப்ரூவ் பண்றதுன்னு நிறைய பண்ணுது. ஆனால் காமர்ஸ்ங்கிறது ஜஸ்ட் ட்ரேட் அண்ட் டிரான்சாக்ஷன் மட்டும் இல்லை. It involves regulations, logistics, advertising, ஏன் ஈவன் இ காமர்ஸ் மாதிரி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் கூட இதில் வரும். இதை தான் எல்வின் தாமஸ் வணிக நடவடிக்கைகள் என்பது பொருட்கள் வாங்குதலும் விற்றலும் முடிவற்ற பொருட்கள் பரிமாற்றத்தையும் கொண்டதே ஆகும்னு சொல்றாரு. அதாவது ஒரு கூடை வாங்கி விற்கிறது, ஃபினிஷ் கூட்ஸ் இல்லைன்னா செமி ஃபினிஷ் கூட்ஸோட எக்ஸ்சேஞ்ச் தான் கமர்ஷியல் ஆப்ரேஷன்ஸ்னு சொல்றாரு. காமர்ஸ் வணிகத்துல இருக்க ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்ல ஃபர்ஸ்டா நாம ட்ரேட், வியாபாரத்தை பத்தி பார்க்க போறோம். ஒரு ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ணின உடனே அதோட எண்ட் கன்சியூமரை போய் அடைஞ்சிடாது. அந்த ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் ஆனதுக்கும் அதோட எண்ட் கன்சியூமரை போய் அடையிறதுக்கும் நடுவில் இருக்கிறது தான் இந்த ட்ரேட். ட்ரேட் பண்றவங்கள நாம ட்ரேடர்ஸ், வணிகர்கள்னு சொல்லுவோம். இவங்க தான் ப்ரொடியூசருக்கும் கன்சியூமர்ஸ்க்கும் நடுவில் இருக்க மிடில் மேன். ப்ரொடியூசர்ஸ் கூட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, ட்ரேடர் அதான்ப்பா வணிகர் அதை வாங்கி விற்பாங்க, கன்சியூமர்ஸ் அதை யூஸ் பண்ணுவாங்க. சிம்பிள்ல ட்ரேடர் ஜியாகிரபிக்கல் ரீச் படி ரெண்டாகவும் வால்யூம் ஆஃப் சேல்ஸை வச்சு ரெண்டாகவும் பிரிக்கிறாங்க. ஜியாகிரபிக்கல் ரீச் படி இன்டர்னல் ட்ரேட், அதாவது உள்நாட்டு வணிகம், மற்றும் எக்ஸ்டர்னல் ட்ரேட், வெளிநாட்டு வணிகம்னு பிரிக்கிறாங்க.
இன்டர்னல் ட்ரேட், அதான்ப்பா உள்நாட்டு வணிகம். அப்படின்னா டொமஸ்டிக் ட்ரேட், ஒரு நாட்டுக்குள்ள மட்டும் நடக்கக்கூடிய ட்ரேட். உதாரணத்துக்கு சொன்னா இப்ப குஜராத்ல இருக்க சூரத்ல மேனுஃபேக்சர் செய்யப்படுற சாரீஸ் tamilnaduல விற்கிறது. இதுவே எக்ஸ்டர்னல் ட்ரேட், வெளிநாட்டு வணிகம்னா நாடுகளுக்கு இடையில நடக்கிற ட்ரேட். இது 3 வகைப்படும். இம்போர்ட், இறக்குமதி. நீங்க நிறைய கேள்விப்பட்ட ஒரு வார்த்தையா இருக்கும். இம்போர்ட்னா வெளிநாடுகள்ல இருந்து நம்ம நாட்டுக்கு பொருட்களை வாங்குறது. இதை தான் நாம இறக்குமதி பண்றதுன்னு சொல்லுவோம். இதுக்கு உதாரணமா நாம தங்கத்தையும் வேற சில வேல்யூபிளான ஜெம்ஸையும் பல நாடுகள்ல இருந்து வாங்குறத சொல்லலாம். இதுவே நம்ம நம்ம நாட்டுல இருந்து தயாரிச்சத மற்ற நாடுகளுக்கு விற்கிறத ஏற்றுமதின்னு சொல்லுவோம். அதான்ப்பா எக்ஸ்போர்ட். இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம tamilnaduல திருப்பூர்ல தயார் செய்யப்படுற பின்னலாடைகள் நெட்வேஸ் பல்வேறு நாடுகள்ல விற்கிறது. இதுல இன்னும் ஒண்ணு இருக்கு, அதுதான் என்ட்ரிபோர்ட், மறு ஏற்றுமதி. இது வேறொரு நாட்டுல ப்ரொடியூஸ் செய்யப்பட்ட ப்ராடக்டை வாங்கி ப்ராசஸ் பண்ணி வேறொரு நாட்டுக்கு விற்கிறது தான் இது. உதாரணமா சவுத் ஆப்பிரிக்கால இருந்து அன்கட் டைமண்ட்ஸை இம்போர்ட் செஞ்சு அதை சூரத்ல கட் பண்ணி பாலிஷ் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் என்ட்ரிபோர்ட். ட்ரேடை வால்யூம் பேஸ்ல ஹோல்சேல் ட்ரேடிங் அண்ட் ரீட்டைல் ட்ரேடிங்னு பிரிப்போம். ஹோல்சேல் ட்ரேடிங் மொத்த வணிகம்னா ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இருந்தோ வேற ஒரு ட்ரேடர் கிட்ட இருந்தோ வாங்கி ரீட்டைலர்ஸ்க்கு விற்கிறது. இதுவே ரீட்டைல் ட்ரேடிங்னா ஹோல்சேலர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி கன்சியூமர்ஸ் கிட்ட கொண்டு போய் பொருட்களை சேர்க்கிறது. இதுக்கு சில்லறை வணிகம்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு அரிசி மண்டியில ரைஸ் மில்ல இருந்து வாங்கி வந்து ஸ்டாக் பண்ணி அதை லாட் லாட்டா விற்பாங்க. இது ஹோல்சேல் ட்ரேடிங். அப்படி ஹோல்சேல்ல வாங்கி வந்து அதை பிரிச்சு பிரிச்சு கம்மி குவான்டிட்டியில விற்கிறதுக்கு பேரு தான் ரீட்டைல் ட்ரேடிங். இவ்வளோதான் ட்ரேடிங்னு சொல்லப்படுறது. அடுத்த காமர்ஸ் ஆக்டிவிட்டி தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது போக்குவரத்து. ப்ரொடியூஸ் செய்யப்பட்ட ஒரு பொருளை அந்த ஏரியாலேயே விற்க முடியுமா என்ன? இல்ல இல்ல. டிமாண்டுக்கு, அதான் தேவைக்கு ஏற்ற மாதிரி தகுந்த லொக்கேஷனுக்கு அந்த ப்ராடக்டை எடுத்துட்டு போகணும். ஒரு ப்ராடக்டையோ இல்லை ரா மெட்டீரியலோ இல்லை பீப்புளையோ ஒரு பிளேஸ்ல இருந்து வேற பிளேஸ்க்கு மூவ் பண்றது தான் இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது போக்குவரத்து. ரோட்வேஸ், ரயில்வேஸ், ஏர்வேஸ், சீ ரூட்னு எல்லா வகையான டிரான்ஸ்போர்ட்டேஷன்லயும் வணிகம் நடக்கும். பிஸ்னஸ் ரன்ஸ் ஆன் வீல்ஸ்னு சொல்லுவாங்க. வெதர் it is an அரிசி சாக் ஆர் அரிய வகை பொருள், எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். அடுத்த காமர்ஸ் ஆக்டிவிட்டி பேங்கிங், அதாவது வங்கியியல். ஒரு ப்ராடக்டை அவ்வளோ ஈஸியாக ப்ரொடியூஸ் பண்ணி மார்க்கெட் செஞ்சு செல் பண்ணிட முடியுமா என்ன? இதெல்லாம் பண்ண நமக்கு முக்கியமான ஒன்று தேவை தான், அதுதான் கேஷ். ஒரு பிஸ்னஸ்க்கு கேஷ்ங்கிறது பிளட்டு மாதிரி. அதோட ஃப்ளோ கரெக்டாக இருந்தாதான் ஒரு பிஸ்னஸ் சூப்பராக நடக்கும். பேங்க் எதுக்கெல்லாம் ஃபண்ட் பண்ணும் தெரியுமா? ரா மெட்டீரியல்ஸ் வாங்க, மெஷினரிஸ் வாங்க அண்ட் இன்னும் நிறைய நிறைய கேபிட்டல் ஃபார்மேஷன்ஸ்க்கு உதவியாக இருக்கும்.
பேங்க்ஸ் மக்களுக்கு பிஸ்னஸ்க்குன்னு எல்லாம் long term loans, short term loans அப்படின்னு நிறைய ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஈவன் சில பேங்க்ஸ் எல்லாம் ஃபினான்ஷியல் அட்வைசஸ் கூட கொடுக்குறாங்க. இன்னும் இப்போ நடைமுறையில் இருக்க யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பிஸ்னஸ் வளர ரொம்பவே உதவியாக இருக்கு. பிஸ்னஸோட கோல் என்ன? Profit making. ஆனால் அது கூடவே நிறைய ரிஸ்க்கும் இருக்கும். ஃபேக்ட்ரிஸ் இல்லை மெஷினரிஸ் அண்ட் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ஃபயர்னாலேயோ தெஃப்ட்னாலேயோ இல்லை வேற ஏதாவது நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ்னால எல்லாம் ஸ்பாயில் ஆகலாம். அதனால நஷ்டம் ஏற்படலாம். மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கையிலையோ இல்லை டிரான்சிட் பண்ணும்போதோ டேமேஜ் ஆக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இன்சூரன்ஸ். இந்த மாதிரியான லாசஸ் ஆர் இழப்புகளுக்கு நாம இன்சூர், அதான்ப்பா காப்பீடு பண்ணி வச்சிருந்தா அதை கிளைம் பண்ணிக்கலாம். லைக் ஃபயர் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்தா ஃபேக்ட்ரியில் ஏதாவது தீ விபத்து ஏற்படும் போது அதை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இதுவே வண்டிகளுக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்தா ஏதாவது விபத்துகள் ஏற்பட்டா அதை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். காமர்ஸோட ஒன் ஆஃப் the activity தான் வேர் ஹவுசிங், அதாவது பண்டக காப்பு. இப்போ ஒரு கூடை ப்ரொடியூஸ் பண்ணின உடனே அதை விற்க முடியுமா என்ன? அதுக்கு டிமாண்ட் இருந்தா சீக்கிரம் விற்று போயிடும். இதுவே டிமாண்ட் கம்மியா இருக்கும்போது எல்லாம் அதை ஸ்டாக் பண்ணி வச்சு டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிற வர ஸ்டோர் பண்ற ஒரு பிளேஸ் தான் வேர் ஹவுஸ். இது ப்ரொடியூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸை சேஃபாக ரெயின், சன்லைட், ரேட்ஸ், ரஸ்ட் இன்னும் பல டேமேஜ்ல இருந்து எல்லாம் பாதுகாக்கும். வேர் ஹவுஸ்ல என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னா, கூட்ஸ் ரெடியானதும் வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. அப்புறம் டிமாண்ட், அதான் தேவை இன்க்ரீஸ் ஆகும்போது அதை டெலிவர் பண்ணுவாங்க. அது வர பொருட்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராம பாதுகாக்க தான் இந்த வேர் ஹவுஸ். ஒரு கம்பெனி அவங்க ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதை எப்படி விற்பாங்க? இந்த இடத்துல தான் இந்த ப்ராடக்ட் கிடைக்குதுன்னு மக்களுக்கு எப்படி தெரியும்? ஏதாவது ஒரு வகையில அது கம்யூனிகேட் ஆகணும் தானே? பேசிக்கா கம்யூனிகேஷன், அதாவது தகவல் தொடர்புனா என்ன? டூ ஆர் மோர் பீப்புளுக்கு நடுவில் நடக்கிற டிரான்ஸ்ஃபர் ஆஃப் இன்ஃபர்மேஷன். எக்ஸாம்பிளுக்கு உங்க ஏரியால இருக்க மளிகை கடைக்கு கால் பண்ணி எங்க வீட்டுக்கு 10 கிலோ அரிசியை டெலிவர் பண்ண முடியுமான்னு கேட்டா அதுக்கு அவங்க முடியுமா முடியாதான்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நடக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் டிரான்சாக்ஷன் தான் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் நடக்க மேபி அந்த பர்சன் இன் பர்சனாக இருக்கலாம், காலில் பேசலாம், இல்லையா ஆன்லைன் மீட்டிங்கில், மெயில்ஸில், மெசேஜஸில் கூட பேசலாம். ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ப்ராடக்ட் ப்ரொடக்ஷனில் எம்ப்ளாயீஸ்க்கு மத்தியில் நடக்கிறதுல இருந்து கடைசியில் கன்சியூமர்ஸ்ட ஃபீட்பேக் வாங்குறத வர எல்லாமே கம்யூனிகேஷன் தான். அடுத்து ப்ரொடியூஸ் பண்ண ப்ராடக்டை இந்த உலகம் ஃபுல்லாக எப்படி கம்யூனிகேட் பண்ண முடியும்? இதுக்கான ஒரு டூல் தான் அட்வர்டைசிங் அண்ட் சேல்ஸ்மேன்ஷிப், அதாவது விளம்பரமும் விற்பான்மையும். பொதுமக்களுக்கு ஒரு பிராண்டை பற்றின அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த அட்வர்டைசிங். ஒரு பொருளை ப்ராப்பரான பிளேஸில், ப்ராப்பர் டைமில், அப்ரோப்ரியேட் ப்ரைஸில் மார்க்கெட் பண்ணினா மட்டும் பத்தாது, அதுக்கு தகுந்த அட்வர்டைசிங்கும் இருக்கணும். அப்போதான் அது நிறைய மக்களை போய் சேரும். எது எதுலெல்லாம் அட்வர்டைஸ் பண்ணலாம் தெரியுமா? நியூஸ் பேப்பரில், மேகசினில், ரேடியோவில், டிவியில், போஸ்டர்ஸ், பில் போர்ட், சோஷியல் மீடியால எல்லாம் அட்வர்டைஸ் பண்ணலாம். இப்போலாம் வெப்சைட்ஸ்னு இன்னும் நிறைய மீடியம்ஸ் மூலமாக எல்லாம் கேட்சி ஆட்ஸ் வச்சு அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. அது சரி, ஏன் அட்வர்டைஸ் பண்ணணும் தெரியுமா? ஒரு பிராண்டுக்கு பப்ளிக் மத்தியில் ஒரு நல்ல அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு, ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்க ப்ராடக்ட்ஸை விட இந்த ப்ராடக்ட் எப்படி சிறந்ததுன்னு சொல்லவும், ப்ராடக்டில் புதுசாக ஏதாவது செஞ்சிருந்தா இல்லை வியாபாரத்தை பூஸ்ட் பண்ணன்னு நிறைய இருக்குது. இதுக்கு எக்ஸாம்பிளாக நாம் Tamil Nadu handloom weavers cooperative society கோஆப்டெக்ஸோட விளம்பரத்தை எடுத்துப்போம். இதில் மக்களுக்கு மத்தியில் அவங்க பிராண்டோட அவேர்னஸ் கிரியேட் பண்ணவும் அந்த ஆடைகளோட தனித்துவத்தையும் சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறாங்க. இவ்வளோதான் அட்வர்டைஸ்மெண்ட் அண்ட் இவ்வளோதான் காமர்ஸும் கூட. உனக்கு இப்போ பிஸ்னஸ்னா என்ன, பிஸ்னஸோட கிளாசிஃபிகேஷன் அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும் தானே?
நல்லா புரிஞ்சுது மேம். நானும் பெரியவனாகி எனக்கு எந்த ஃபீல்டில் பிடிக்குதோ அதில் பிஸ்னஸ் பண்ணி சக்சீட் ஆவேன்.
That's the spirit. Wish you to see you at great heights. All the best.
Thank you ma'am. Bye.
Bye.